இலங்கை கிரிக்கெட் அணியின் சகலத்துறை வீரர் dunithwellalage தனது தந்தையின் திடீர் மறைவுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய கிண்ண தொடரில் பங்கேற்பதற்காக இன்று காலை டுபாய் புறப்பட்டுள்ளார். அவர் இன்று காலை டுபாய் புறப்படுவதற்கு முன்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
මට කියන්න තියෙන්නේ තාත්තගෙන් මට ලොකු සහයෝගයක් හම්බුණා මගේ පොඩි කාලේ ඉඳන්ම. ඉතින් එයාගේ එකම ආසාව වෙලා තිබ්බේ මම රට රටට සෙල්ලම් කරන එක වගේම හොඳ ක්‍රීඩකයෙක් වෙන එක.
நான் சிறு வயதிலிருந்தே என் தந்தையிடமிருந்து நிறைய ஆதரவை பெற்றுள்ளேன். எனவே அவரது ஒரே ஆசை நான் நாட்டிற்காக விளையாட வேண்டும் என்பதுதான், ஒரு நல்ல வீரராக வேண்டும் என்பதுதான்.
ඒක මං එයාගේ ඒ තියෙන ආසාව අනිවාර්යෙන් ඉෂ්ට කරනවා. ඒ වගේම තමයි මගේ තාත්තා බව බලලා මම ඒෂියා කප් එකේ තව මැචස්
நான் நிச்சயமாக அவரது விருப்பத்தை நிறைவேற்றுவேன். ஆசிய கிண்ணத்தின் மிகுதி நான்கு போட்டிகளிலும் நான் விளையாடுவேன். தலைவராக இருக்கும் அண்ணன் சரிதவின் ஆதரவும் எனக்கு அதிகம்.
මම කරන්න තියෙනවා. ඉතින් ඒක හින්දා මං මගේ ටීම් එකටම මගේ හන්ඩ්‍රඩ් පර්සන්ට් දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
முழு அணியிலிருந்தும் ஊழியர்கள், கிரிக்கெட் நிறுவனம், இலங்கையில் உள்ள அனைவரிடமிருந்தும் நல்ல செய்திகளும் நல்ல ஆதரவும் கிடைத்தன.
ඒ වගේම සනත් සර්ගෙන් වගේම නායක සරිත් අයියාගෙනුත් ලොකු සපෝට් එකක් හම්බ වුණා.
அதனால் எனக்கு அதுவே பலம்.
ඒ ටීම් එකෙන්ම වගේම
நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சூழ்நிலையில் மிகவும் வலுவாக இருந்ததற்கு நன்றி.
ස්ටාෆ් එකෙන්, ක්‍රිකට් බෝඩ් එකෙන් සියලුම ලංකාවේ ඉන්න හැම කෙනෙක්ගෙන්ම හොඳම මැසේජස් ඒ වගේම හොඳ සහයෝගයක්
என் தந்தை காலை முதல் இரவு வரை என் பின்னால் இருந்தார். அவர் எனக்காக வைத்திருந்த விருப்பங்களை நான் அறிவேன். எனவே அவருக்கான அந்த விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்று நம்புகின்றேன் என இலங்கை கிரிக்கெட் அணியின் சகலத்துறை வீரர் dunithwellalage ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
ඒක මට ගොඩක් හයිය. ඉතින් ඇත්තටම ගොඩක් සතුටුයි. ඒ වගේම ස්තුතිවන්ත වෙනවා. මේ ඔව්, ඇත්තටම තාත්තගෙන් මට පොඩි කාලේ ඉඳන්ම මගේ ක්‍රිකට් ක්‍රීඩාවට ලොකු සපෝට් එකක් හම්බුනේ. ඒ වගේම උදේ ඉඳන් රෑ වෙනකම්ම එයා මාත් එක්ක මගේ පස්සෙන් හිටියා.